முதலமைச்சரை சந்திக்க கவர்னர் வித்யாசாகர் ராவ் வருகிறார். நீங்க இப்ப பார்க்க முடியாது, அவங்களுக்கு இன்ஃபெக்ஷன் ஆயிடும். சாரி, நான் PM ஆபீஸுக்கு ரிப்போர்ட் அனுப்பணும், அதனால பார்த்தே ஆகணும். சிஎம் உடல்நிலையை பற்றி டாக்டர்ஸ் சொல்லுவாங்க. அவங்களுக்கு இதயம் நுரையீரல் பிரச்சனை தான் பெருசா இருக்கு. இயற்கை சுவாசம் கொடுத்துருக்கோம். அது இல்லாம அவங்களால எப்ப சுவாசிக்க முடியும்னு இப்போதைக்கு சொல்ல முடியாது. ஓகே, நீங்க சொல்றதை நான் ரிப்போர்ட்டா அனுப்புறேன். அதுல நான் சிஎம் பார்க்கலங்கிறதையும் குறிப்பிடுவேன். Jayalalitha வுக்கு திடீரென மூச்சு திணறல் அதிகமாகிறது. இடைத்தேர்தல் பி ஃபார்மில் Jayalalitha வின் கைரேகை பெறப்பட்டது. இப்படியே எத்தனை நாட்கள் வைத்திருப்பது? கட்சிக்காரங்க சொந்தக்காரங்கன்னு யாரையும் பார்க்க விடாம தடுத்துட்டோம். ஒரு போட்டோ கூட ரிலீஸ் பண்ணல. யாருக்கும் எதுவும் தெரியாது, பார்த்துக்கலாம். Jayalalitha உடல்நிலையில் எந்த முன்னேற்றமும் இல்லாமல் நாட்கள் நகர்கின்றன. அப்போலோ மருத்துவமனை முன் Jayalalitha வுக்காக தினமும் பூஜைகள் நடக்கின்றன. இப்படியே வச்சிட்டு இருக்கோன்னு ஹாஸ்பிட்டல் தரப்பு வருத்தப்படுறதா கேள்விப்பட்டேன். இப்போ கண் திறந்தா கூட பரவாயில்ல, ஹாஸ்பிட்டல் நிர்வாகத்துக்கு சொல்லி சிஎம் விருப்பப்படுற நேரத்துல வீட்டுக்கு போலாம்னு அறிவிக்க சொல்லலாம். வெளியே சர்ச்சைகள் சந்தேகங்கள் ஜாஸ்தியாகுது. ஹாஸ்பிட்டலுக்கும் ரொம்ப கெட்ட பேர். ஏதாச்சும் பண்ணுங்க. போயஸ் கார்டன் அல்லது சிறுதாவூர் பங்களாவுக்கு அழைச்சிட்டு போறதா சொன்னீங்களே, அதெல்லாம் வேணாம். நான் சொல்றதை செய்யுங்க. இப்ப சிஎம் உடல்நிலை தேறிட்டாங்க, அவங்கள நார்மல் வார்டுக்கு மாத்துறோங்கிற ஒரு அறிக்கை கொடுங்க. Jayalalitha வேறு அறைக்கு மாற்றப்படுகிறார். வெளியே ஒரே பிரச்சனையா இருக்கு. இந்த தீபா வேற கண்டபடி பேட்டி கொடுத்துட்டு இருக்கா. இப்ப என்ன பண்றது? எய்ம்ஸ் டாக்டர்ஸ் வராங்க. அவங்க வந்து சொன்னா மக்கள் நம்பிடுவாங்க, பிரச்சனைகள் குறைஞ்சிரும். டெல்லி எய்ம்ஸ் மருத்துவர்கள் வந்து தீவிர சிகிச்சை அளிக்கிறார்கள். Jayalalitha விற்கு திடீரென கார்டியாக் அரெஸ்ட் ஏற்பட்டு சுவாசம் முழுமையாக தடைபடுகிறது. எக்மோ ஃபிக்ஸ் பண்ணுங்க. எக்மோ சப்போர்ட்டை உடல் ஏற்க மறுத்த நிலையில் Jayalalitha உயிரிழந்தார். முதலமைச்சர் இறந்ததற்கும் அது அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்பட்டதற்கும் இடைப்பட்ட நேரத்தில் நிகழ்த்தப்பட்ட அரசியல் அநாகரிகங்கள் தொடரும்.